ஆமா, வந்ததுல பாக்குறேன், என்ன பொய்யும் பொய்யும் சவுண்டு கேக்குது. என்னதான் தெரியல, ஒண்ணும் எங்கதான் வருதுன்னு தெரியல சவுண்டு. என்ன ராஜா இருக்கிற வரைக்கும் சாவ வச்சு போயா
கீபோர்டுமா?
போறது கீழே போறதுக்காக தூக்கி மேல வச்சு ஐந்து கிடக்குறேன். பத்து மணிலேருந்து போய் போய் போய்.
என்னம்மா?
மாமா
ஓ
இவர் என்ன சொன்னாருன்னு கேளுமா.
ஆ?
ஒரே ஒரு போட்டு வச்சுக்கிறா, அதே மாதிரி அமுக்குற.
அந்த ஒண்ணுதான் இருக்கக்கூடாது, போட்டு போடுறேன். வேற எங்கேயாச்சும் வீட்டுல எடுத்துக்கலாம். மாமா புள்ள கொடு மாமா.
ஆ இல்லைங்க, என்கிட்ட இல்லை ராஜா.
ஏதோ கொடுக்குற மாமா புள்ள.
ஆ
மாமா புள்ள கொடு மாமா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ தான் நல்லா வரும், நீ தான் புள்ள கொடுக்கணும். மாமா புள்ள கொடு மாமா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு புள்ள வேணும்.
என்ன ரொம்ப போச்சு. மிருதங்கிற வச்சுக்கிறேன், இப்போ வாங்கி போ.
அவர் கொடுப்பாரா? என்ன ராஜா மாமா, நான் எம்மா ஜூப்ல
உனக்கு பல்லுதம்மா அழகு.
உனக்கு கூட பல்லுனா ரொம்ப பிடிக்கும் மாமா. எங்க மாமா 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 என்ன மாமா இது?
மிருதங்கம்
ஐயோ ஐயோ தெரியல எனக்கு என்னன்னு.
மிருதங்கம் மிருகத்தெல்லாம் கூட்டிட்டு வந்து மேய்ச்சி நிற்கிறீங்க, என்ன பண்றது?
ஏதோ ஒரு கம் விடு மாமா. ஐயோ என்ன பண்றது, எங்க அடங்குறீங்க? அடங்குறீங்களா? மாமா புள்ள கொடு மாமா, எனக்கு புள்ள வேணும்.
ஆ என்னது? நீ கவலைப்படாதம்மா, உனக்கு நான் புள்ள கொடுக்குறேம்மா, நீ கவலையே படாத.
அப்ப வா கொடு. வா மாமா, வா மாமா, கொடு மாமா.
என் புள்ள ஆதி இருக்கிறான், சின்ன குழந்தை, யூகேஜி தான் படிக்கிறான்.
ஆதியா நல்லா படிக்குதா?
கலரா இருப்பான், சூப்பரா இருப்பான்,
என்ன பசங்களா இருப்பானா?
சிகப்பு கலர் சிவப்பு கலரா இருப்பான்.
சரி பாக்குறான் வேண்டியப்பா. மாமா எனக்கு புள்ள வேணும் மாமா.
அதாம்மா என் புள்ள கொடுக்குறேன் நான், நீ எத்துக்குமா.
ஆ அந்த புள்ள வேணாம் எனக்கு.
அம்மா யூகேஜி படிக்கிற சின்ன பையன்மா, மா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாம்மா, பாரதி ஸ்கூல்ல தான் படிக்கிறான்.
ஓஹோ அதெல்லாம் வேணாம், அது அடங்காது. என் புள்ள மாதிரியே இருக்கணும். ஓஹோ சரி மாமா, இந்த பேர் மாமா, பையன் பேர் என்ன சொன்ன?
ஆதி ஜோதி.
உன் பேரு? தச்சிம் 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 தச்சிம்.
இந்த மாதிரி ஜதி சொன்னவங்க தமிழ்நாட்டிலே இல்லைம்மா.
மாடக்காரன் நீ புள்ள கொடுனா மாடாட போய் கூட்டிட்டு. ஐயோ என் புள்ளைய காணுமே, நான் பெத்த புள்ளைய காணுமே. எடைய கண்ணு ஏன் பாரு, என் செல்லம் எங்க சொல்லுக்குது பாத்தியா?
என்னவோ தள்ளி விட்டு
ஐயோ ஐயோ எம்மா அச்சு போடுவா அப்படியே. அம்மா நான் எம்மா நான் அம்மா உன் தேடிக்கிறோம், எங்கடா போகிறோம்? சிரிக்கிற பாரு, என் பிள்ளை என்ன பார்த்து சிரிக்குது பாரு. என் கண்ணு, என் மணி, என் செல்லம் அழக்கூடாதா? அம்மா நான் வந்துட்டு இல்லை, என்ன அழுகுறேன்? அர்ஜுன் உண்டா அழாதுடா. அம்மா நான் தாளாட்டு பாடுறேன், நீ படுத்துக்க, நான் அப்படியே தூக்கி போடுறியா? எனக்கு வடக்கே மடை பொடியோ என் கண்ணே உனக்கு வாசலில வெள்ளம் வரும், அந்த வாசல் வரும் வெள்ளத்திலே என் கண்ணே உனக்கு வாழ ரெண்டு மேஞ்சு வரும். உனக்கு தெற்கே மடை போடியோ என் கண்ணா உனக்கு தெருவெல்லாம் வெள்ளம் வரும், அந்த தெருவில் வரும் வெள்ளத்திலே என் கண்ணே உனக்கு தேலி ரெண்டு மேஞ்சு வரும்.
கையில வாங்கினே பையில போடல, காசு போன இடம் தெரியல.
கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல.
நான் கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது சொல்வனி தெரியல.
கையில
ஏழைக்கு இங்கே இடமில்ல.
கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல.
மாசம் முப்பது நாலு உழைச்சி பருவ புடிச்சி உருவ இழைச்சி.
அண்ணே
மாசம் முப்பது நாலு உழைச்சி பருவ புடிச்சி உருவ இழைச்சி. காசு வாங்கினா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிற்கிறான். அவன் எனக்கு உனக்கு பிக்கிறான்.
கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம்.
ஏம்மா ஏம்மா ஏக்கா ஏக்கா தெரியுமா?
ஏம்மா ஏம்மா ஏக்கா ஏக்கா ஏ பெரியமா ஏ ஜோடியா காலை கச்சிருவேன் கச்சிருவேன் காலை கச்சிருவேன்.
ஏ ஜவுடியா, ஐயோ ஏம்மா பைத்தியத்தான மாட்டிக்கிட்டு இருக்கிறப்பா.
வயசு தானே பாடி கட்டி அப்பா ராஜா ராஜா விட்டுறாப்பா ஏப்பா தெரியும் அச்சு விடுவேன்.
ராஜா ராஜா விட்டுருமா. ஏம்மா தெரியாத வந்துட்டுமா. ஏய் ஏம்மா விட்டுருமா.
ஏய்
ஐயோ யார் முகத்துல மூசினே தெரியல.
ஐயோ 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 அச்சுருவா அப்படியே காலு கச்சிருவா.
ஏம்மா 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 அடிக்காதம்மா. ஏம்மா ஐயோ ஏய் என்ன அழுக அடிச்சுக்கிற?
ஏம்மா
சரியான பைத்தியம்டா பாய்ங்க.
ஏம்மா வழி பார்க்குறேன். ஏய் அச்சுருவேன். எங்க அண்ணன் ஊருக்கு போக போறேன் நம்ம அச்சு போடுவேன். சென்னையாரி சென்னையிலேருந்து வந்துக்கிறாரு எங்க அண்ணன்.
என்னது இன்னொன்னு?
இன்னும் ஒரு அடி அடிச்சா இன்னும் ஐம்பது ரூபா கொடுப்பாங்களா? இந்த பக்கம் ஒரு அடி அடிப்பேன்.
ஏய் என்ன பணம் கொடுத்தாங்க என்ன அடிச்சுக்கிறா?
ஏய் ஆ அவங்க தான் அடி சொல்லி தான் கொடுக்குறாங்க.
ஆ யாரா யார் அடிக்க சொல்லியா?
அச்சு உன்னை அடி சொல்லி தான் கொடுக்குறாங்க.
ஏம்மா வானாடா ராஜா என்ன விட்டுருமா.
ராஜா செல்லண்ட ராஜா
அந்த கம்யூனிட்டி முன்ன கஞ்சியா தந்தா நேரம் குடிச்சிட்டு போயிட்டு இருப்பேனப்பா. இந்த பைத்தானே.
சூப்பராக செல்ல மாமா பவுடர் சூப்பராக இருக்கு பாரு. வாய் மாமா நல்லா இருக்கு மாமா.
ஏம்மா விட்டுறா ராஜா.
ராஜா ராஜா. ஏ அழக்கூடாது. ஏய் ஏன் ஏன் சிரிக்கிற?
யார் சிரிச்சுதா?
ஏய், அழக்கூடாது.
சரியா சிரிக்கும் போது ஆய்வு இருந்து ஆய்வு போது சிரிக்கிறேன்ப்பா.
லூசு லூசு குடு மாமா.
இவர் வந்து எங்க அண்ணன், சொந்த அண்ணன்.
அண்ணனா? ஆ
எங்க அண்ணி வந்து எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கினே இருக்கிறாரு.
ஆ
பட்டின்னு கொடு. அவர் அடிச்சிடறாரு, அப்புறம் நான் தான் போய் காப்பாத்துறது.
எங்கேயுமே வெளியாளால ஆபத்து கிடையாது, சொந்தக்காரனால தான் ஆபத்து.
ஆமா, அது இப்பதானா தெரியும்.
ஆ ஏமா ஏய்
மட்ட பாட்டு பாத்தியா? ஏய், அடிச்சிருவேன், கச்சிருவேன், காத நெஞ்சு கச்சிருவேன்.
ஏமா வானா ராஜா. ஐயோ ஐயோ வானாமா வானாமா வானாமா.
ஆமா, ஆ
ஏய் ஏய் கம்முனு நீ வேற என்ன?
நான் இவ தலைக்கிறேன்.
ஆ சூப்பராகிற ஐஸ்வர்யா ராய், ஐஸ்வர்யா ராய் உன் பேரு.
சூப்பரா கண்ணா. என்ன ராயா? உன் பேரா? ஓ என் பேரா? பைத்தியம் பைத்தியம்.
நான் நினை பைத்தியம். ஆமா நீ படுத்து நாயா மண்ணா.
நான் பாட்டு பாட்டு பாத்தியா? பண்ணும்.
ஏய் ஏ சரி பண்றேம்மா.
ஏய், தொண்டை கச்சிருவேன்.
ஆ வேணாம் வேணாம்.
ஆமா,
ஆ பண்றேன். ஏய் ஐயோ ஐயோ மூச்சு போய் வாய் கீச்சிட்டு போச்சு. நீ என்ன பண்ண சொல்ற?
அப்ப யார் வாய்க்கையாதா? நான் தானே பண்றேன் அது மாதிரி.
ஆ நீ நீ பண்ணக்கா வேணாமா?
அது வேணாம், அது வேணாம். ஆய் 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 நல்லா.
ஆ வேணாம்.
ஐயோ பைத்தியம்.
ஏய் ஐம்பது ரூபாய் குத்தனாங்கன்னு அனாவசியமா அடிக்கிற.
ஆ, அறுபது ரூபாய் கொடுத்துக்கிறாங்க.
அறுபது ரூபாய்க்கு என்ன அடிக்கணுமா?
ஆமா, அது வேணாம், அது ஆய்.
சுரியல் சுரியல் வீதிரியே. அது ஆயா எது பண்ணலாம்?
ஆ, இது பண்ணலாமா?
ஓம் செத்து விடுவோம் போல தெரியே.
சாமான் நல்லா இருப்பேன், சூப்பரா இருப்பேன்.
ஐயோ ஐயோ எவ்வளவு நேரம் டம் கட்டுறது?
மூச்சு தம் பண்ணி வச்சா தம் பிடிச்சி பாட முடியும்.
டம்பு பிடிச்சிருந்தாங்கிறேன்.
தம் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும்.
டம் பிடிக்கணுமா?
ஆமா, தம் பிடி.
ஆ ஓ
அப்படி இல்லை,
ஐயோ
அது வேணாம். ஆய்
ஆ
ஐயோ ஆய் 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 ஆய். வேணாம், பைத்தியம் பைத்தியக்கார பையன், பைத்தியக்கார பையன். எனக்கு போய் பைத்தியன்ற பைத்தியம் பைத்தியக்கார பையன்.
என்னடா இது? ஐயோ
சூப்பராக இருக்கிற மாதிரி நல்லா எம்மாச்சாலும் வாங்கிக்கிறான் பாரு.
ஆமா ரொம்ப நல்லவம்மா.
நல்ல பையன், செல்ல பையன், செல்ல பட்டு பையன், சேட்டு பையன். கை காட்டு, கை காட்டு. உனக்கு இன்னைக்கு ஜோடிப்பு.
ம் எனக்கா?
ஆமா,
நான் இன்னும் இல்லாத கிடக்குறேன்.
இல்ல நீ சூப்பராகிறல்ல, அதனால உனக்கு ஜோடிச்சுட்டு போயா ஆறுல விட்டுடணும்.
ஏம்மா ஆமா ஆ இட்டு மாதிரியா பள்ளம் தோண்டி போச்சிரு.
ஐயோ சூப்பராக பேசி. ஐயோ ஐயோ ஏம்மா பைத்தியம், பைத்தியக்கார பையன் எப்படி பாக்குற மாதிரி.
யாரா பைத்தியம் இந்த?
நீ தான் பைத்தியம்.
அட கடவுளை, இந்த பைத்தியம் நம்மள பைத்தியம் ஆயிடுச்சப்பா. ஏய் யாரி வா.
அடிச்சு போடுவா அப்படியே.
ஐயோ அதெல்லாம் எடுத்து அடிக்கூடாதுமா.
ஏய்
அங்கே வச்சுட்டு வந்துரு. யார் வீட்டுக்கானா வெய்மா வந்துரு ராஜா. ஐயோ
என்ன பைத்தியம் நம்பர்
என் என் பேர் பைத்தியன்ற மாதிரி.
என் பைத்தியம் சொல்லாம ஏம்மா அழ பாக்குறேன் நான்.
ஏய் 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 மான மான ராஜா, என்ன மானாரியா இருக்கிற எல்லாத்தையும் அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது அவசரப்பட்டு.
அடிச்சிருவேன்.
ஆ ஏம்மா போய் வரட்டுமா?
எங்க போறா?
என்ன வீட்டுக்கா?
அடிச்சிருவேன்.
என்ன யார் சொல்ற மாதிரியா?
வா, நான் சொல்ற மாதிரி சொல்லு. நான் யார் தெரியுமாப்பா?
யாரா நீ?
நான் டீச்சரு.
டீச்சரா?
ஆமா.
அப்ப நான் யாரு?
ஸ்டூடெண்ட்டு.
ஸ்டூடெண்டா?
ஸ்டூடெண்ட்.
ஏய் ஸ்டூடெண்ட் இல்லடி, ஸ்டூடெண்ட்.
ஸ்டூடெண்ட்.
ஆ கை கட்டணுமா?
நான் சொல்ற மாதிரி சொல்லு. கை காட்டு. ஆமா.
சரி
பட்டன் காட்டு.
இருமா, நாற்பத்தி மூணு வயசு ஆகல.
God bless mummy.
God bless mum.
எம்மா நேரம். God bless mummy.
நான் போராட்டம். God bless mummy.
போராடுறோம் என்ன வரல.
ஆ God போராட்டலாம் இன்னும் வரல.
God bless mummy.
God bless mummy.
கைக்கு கூட்டு கொடுத்து இல்லை, நான் சொல்லி சொல்லி கொடுக்குறேன்.
ஏத்துக்காரனா? ம் என்ன சூப்பரா சொல்லி கொடுக்குற தெரியுமா?
God bless mummy.
நீ நீ சொல்லி கொடுக்குற அல்ல வேற. போ போல.
God bless mummy.
God bless mummy, God bless daddy, God bless teacher.
God bless daddy. God bless teacher.
Help me always to make them happy.
நம்ம நம்ம ரெண்டு பேர் தான் மூணாவது ஒரு ஆள் இருக்கிறார்.
சேர்த்துட்டு வந்தேன் தான் பார்த்தேன் பாகாயத்துல.
பாகாயத்திலையா?
இன்னும் கொஞ்சம் முத்துட்டு தான் விட்டேன்.
இல்லம்மா, நானே போயிட்டு வந்துனுக்குறேம்மா.
ஆ சரி, அப்படியா?
அப்படியா? எனக்கு தெரியும்.
Right right right.
Treatment எடுத்துனுக்குறேன்.
Clear clear ஆகணும்னு போறியா ஆகணும்னு போறியா?
சுத்தமா ஆயின்னு போறேன்.
ரைட்டு, அப்படிதான் இருக்கணும்.
அது வேணாம்.
ஆ அது நல்லா இல்லையா?
I I know your face.
ah நான் கூட ஆயிட்டு விட்டுறேன், நான் போயிடுறேன்.
ஓ கிடையாது. I know your face.
ஆ சரி. I know a face, a lovely face.
A lovely face. As full of beauty.
ஆ புல்லா சாப்பிட்டு
குடிக்கிறதுக்காக வரும்போதே வாங்க பயில வச்சுக்கிறான். எட்டு ரூபாய் கொடுத்து புல்லு பூ வச்சேன்.
யாரவா? ஐயோ இதெல்லாம் போய் ஆராய்ச்சி பார்த்துட்டியா?
நான் யதார்த்தமா வண்டி நிறுத்தினேன். இறங்கி முன்ன ஓடிவிட்டான்.
அது பதார்த்தமா கையில மாட்டிக்கிச்சு. யதார்த்தமா கை விட்டு அது பதார்த்தமா மாட்டிக்கிச்சு கையில.
அது வேணாம். I I know your face.
ah ஏய் சொல்லிட்டு என்னடியா?
மறுபடியும் சொல்லணும்.
I know a face, a lovely face,
A lovely face. As full of beauty.
a full of beauty.
ஆசிய face.
ஆ நீ தான் பா கம்னு கன்ஃபார்ம் கம்னு இரு. ஆ என்ன?
மாமா மாமா புள்ள கொடு மாமா.
ஓ யார் வச்சுக்கிட்டியா?
நீதான் சரி சார் புள்ள கொடு மாமா.
ஏய் வேலை காட்டு போடி. ஏய் ஐயோ
ஏய் புள்ள கொடு மாமா.
ஏய் விட்ரி. ஐயோ
புள்ள வேணாம்.
எனக்கே கல்யாணம் ஆகி பத்து வருஷமா குழந்தை கிடையாது, என்ன வந்து புள்ள கட்டுக்கிற?
நான் அழுவேன் இல்லைன்னா நான்
ஐயோ ஏம்மா நீ ஆயிட்டா நான் எப்படிமா புள்ள கொடுக்குறியா?
எனக்கு அதெல்லாம் தெரியும். தான் புள்ள கொடுக்கணும்.
என்ன பாராட்டமா
ஓய்
எனக்கு தெரியாது.
போச்சு, நான் என்ன பண்ணுவேன்? ஆ இந்நேரத்துக்கு புள்ள கட்டா நான் என்ன
எனக்கு வேணும். எனக்கு புள்ள வேணும்.
புள்ள தானே உனையம்மா?
ஆ ப்ளீஸ் மாமா.
அப்படி போய் நில்லு, நான் ரெடி பண்றேன். தம்பி கடுத்து கடுவு, தம்பி கடுத்து கடுவு. வா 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 ராஜா.
அண்ணா, அதெல்லாம் பாத்துருவேண்ணா. அண்ணா,
ஆ ஆ இதெல்லாம் பார்த்து வாங்க.
அப்படியே சொல்றியா?
டேய் எங்கடா போய் நிக்கிற?
மூஞ்சில விறு விறு.
டேய் காட்சி இங்க இல்லையா உனக்கு?
என்ன தலா? நான் எனக்கு காய்ச்சி அப்பயே மூஞ்சி பார்த்து மூஞ்சி தொடச்சிட்டேன்.
ஆனா உங்க ஆட்சிலாம் முடிவு பண்றேன்னு நீ தான், தோடிக்கிறன்னு நீ தான்.
ஆமாயா என்ன?
என்னதே பலால்
ஆமா.
எங்க போய் எங்கடா போய்
குத்துற ராஸ்கல், எங்க போய் சுத்திக்கிறா?
அடி வரான்.
ஓடுகிற
வயிறு காலுதுன்னு ஃப்ரீயா போலான்னு போறேன்.
என்னடா ஒரு தம்பி என்னைக்குனா விட்டு நான் எதனா சாப்பிட்டுக்கிறேனா? நான் எது சாப்பிட்டாலும் பாதி உனக்கு கொடுப்பேன்ல.
என்னைக்கு சாப்பிட்டியே? சத்தியமா உண்மைங்க.
ஆனா நீ வாங்கி வந்தா தான் எனக்கு தர மாட்டேற, உங்க உடனே அறுத்துற. வா மேல வா, ஏய் மேல வாடா, ஓடுகால.
அதெல்லாம் பேசாத. நான் அம்மா பேர்
ஏய் என்னடா போய் வாடா மேல.
ஆ ஏம்பா அண்ணன் தம்பி நாங்க பேசிக்கிட்டு நீ கம்முன்னு இருப்பா.
சத்தம் போட்டலாம் என்கிட்ட பேசக்கூடாது. நான் நீ அடிச்சு நாளைக்கு ஒன்றா கூடுங்க.
இப்ப நான் யாரு?
பக்கத்து வீட்டார உனக்கு என்ன வேலை?
டேய் அவர் என் சொந்த அண்ணன்டா.
ஆ
ஏப்பா நீ மூணாம் பங்காளி கம்முன்னு இரு.
உட்காரு.
ஒரே வயிற்றுல பொண்ணுங்க நாங்க, எனக்கு தெரியாதா?
ஆமா, அதனால தான் இங்க பெற்றுக்கிறோம்.
என் பெருப்பும் புள்ள நீ, எனக்கு தெரியாதா? அது என்ன கஞ்சி கஞ்சியா
ஏ போர்களா, அண்ணி கஞ்சியை தந்தாடா, பாதி நான் சாப்பிட்டேன், மீதி உனக்கு வச்சுக்கிறா.
எனக்கா?
ஆமா ஆமா.
சூப்பரு. மிளகாடுறமா?
ஆ முளைக்காவே கடித்தால வா, ஏகப்பட்ட காரம்.
மிளகா வறுத்து வச்சிருப்பாங்களா?
போ போனா தெரிஞ்சுக்குவேன்.
என்ன சொல்றேன்? சூப்பர் சூப்பர்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு.
சம்மந்தம் இல்லாத பையன் அந்த பாட்டு பாடுறான்.
யாம் பெற்ற இன்பம் வையகமும் பெறட்டும். போ போ போ. கம்பத்தை சாச்சிக்கிறா பாரு, கம்பத்தையே சாய்க்கிறா பாரு.
என்ன சீக்கிரமா?
அண்ணி அண்ணி சாமாத்தியத்தை பாரு.
ஓ அண்ணியா,
ஆ
கஞ்சியா தானே கஞ்சியா வச்சுக்கிறான். என்னடா?
பட்டுன்னு பா, நான் ரொம்ப ஆவலாக்குறேன்.
ஐயோ ஐயோ, பசி அடிக்கு கஞ்சியா தானே என்ன அங்க வச்சுக்கிறான்.
சீக்கிரம்.
கஞ்சா வேணா.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய், எதுவும் பேசாத, கம்முனு படுத்துரு.
ஐயோ அம்மா, அம்மா அம்மா, விட்டுடு விட்டுடியம்மா.
நான் கூட அதே மாதிரி தான் படுத்திருந்தேன்டா. ஏய், காதை கட்டி வேற கம்மியாடியா.
ஐயோ, எங்க அம்மா ஒரே புள்ள நீ நானு. டேய்
ஏய், அவ பண்ற மாதிரியே பண்றா.
ஏய் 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 மூடு வாய்
காது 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 காது.
பூவரசா தம்பி, காதை கட்டிடுவாடா.
தேவடியா பையன் போடா கம்முனு. நல்லா அம்மா அம்மா தவறு மெல்லடி.
செல்லமா செல்லமா சேட்டு வாழ்த்துது. நீ பட்டுக்குட்டி, நீ கண்ணுக்குட்டி, நீ கண்ணுக்குட்டி.
இப்ப எத்தாந்து யாரும் ஐம்பது ரூபா கொடுக்க மாட்டீங்களே.
கண்ணு விட்டு தான் நான் கண்ணு.
சிரிடா சிரிடா.
ஆ இந்த மண்ட மாதிரி பண்றியா?
காட்சியா முடிஞ்சு போச்சு.
நீ பண்ற மாதிரியே பண்ற பாப்பா.
டேய், இதுக்கு மேல தான் உனக்கு ஏகப்பட்ட காட்சி.
ஆ
இரு. வாய்க்கு வாய்க்கு. ஓ செத்து போடுவோம் டேய், செத்து போடுவோம் நான். ஓ
ஐயோ
அம்மாடி, அதானா?
அது வேணாம். ஆய்
அம்மாடி பூக்கு.
அது வேணாம், நல்லா இல்லை. ஆய்
ஐயோ ஐயோ, என்ன பண்ண போறா தெரியல. ஐயோ ஏய், ஒருத்த கட்டி பண்ணி தேவையா?
கூப்பிட்டா இது மாமன்.
நல்ல வேலை டவுசர் நான் மேல போடல. நான் தப்பிச்சுட்டா சாமி.
ஆமா ஆமா, என்ன விட்டுடி அம்மா. அம்மா எங்க எங்க அம்மாளுக்கு பதில் சொல்ல முடியாது, சிவகாமிக்கு பதில் சொல்ல முடியாது.
ஏம்மா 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 ஏற விட்டுறியம்மா.
மெயின் பீஸ் ஆகுது அடிக்குது.
பீச்சுக்கார புட்டிச்சுனா லைன் வராது, லைன் வராது.
ஆ ஏந்திரு மேல.
ஆமா ஆமா, என்ன பண்ண ஜிபி போகணுமா? எந்த அலி ஆயிட்டா என் கரகமான சரி அத்தை ஓடி மாத்தா வாய் நேரம் சரி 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 ஜிபி போடுறேன் ஜிபி போடுறேன்.
வந்துருவேன். போடு.
இரு அம்மா அம்மி நட்டின்னு வர்றேன் கம்முனு. என்ன பாரு போய் அது சரி போட முடியாது. சரி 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 ஆயா ஆயா ஆயா
எங்க அம்மா வந்து செய்யப்படுவேன்.
அம்மா அம்மா.
அதிர்வேன்ல.
ஏய் சொல்ற மாதிரி செய்யாண்டா. என்னடா பூவரசா?
ஏய் தேடியா பா ஏந்து போடா கம்முனு.
ஏய் சொன்னது நான்டா.
ஏய் அவன் சும்மா சவுதா சவுதா நின்றான்.
ஆ
இருமா இருமா கோபப்பட.
சவுத்த செய்வேன் தான் சொல்றாங்க.
ஏய் கம்முன்னு ரான்ட்டேன் மற்ற தா வச்சிருவேன். என்ன வேணும் என்ன பண்ண போட்டா ஜிப்பி போடணுமா? ஆமா போடல போடல. ஐயோ ஐயோ மாட்டி சூப்பரே.
மாமா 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 எனக்கு புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா.
ஓ என்னம்மா அதா புரியல. வாத்தா உன்னை என் மொண்டாட்டிக்கா புல்லு கொடுக்காத காரணம் வாத்தா புல்லு கொடு புல்லு கொடு.
எனக்கு ஆளாந்த நாட்டு தான் புள்ள கொடுக்கணும்.
ஏடியா புல்லு கொடுக்குற மிஷின் அடி வச்சுக்கிற தாத்தா வந்து நான் என்ன பண்ணேன்?
எனக்கு தெரியாது, நான் விட மாட்டேன். எனக்கு ஓடும் போ,
ஓனா எங்கடி போய் ஆளை திருன்னு வருது நானு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
நான் என்ன பண்ண வாத்தா நான் மாட்டி வந்தா மாட்டினாடா டேய்.
திரும்பிட்டாடா.
சின்ன மாமா பெரிய மாமா
மாட்டிக்கினா வம்புதாமா.
புள்ள கூடு புள்ள கூடு வந்துருவேன்.
சத்தியமா என்கிட்ட கிடையாதுமா. ஏய் யார் எவா காசு எது என்கிட்ட?
இங்க காசு கொடு, காசு ஒன்று குடிக்கணும்.
நான் எட்டு மணி வேற வித்தா காசு.
தலா ஐரு வீட்டுல இருக்கு மாமி உன் தருமே இப்ப காமி நீ தருமே இப்ப காமி.
நான் சாக்லேட் வாங்கி வா.
மத்த யாருக்குடா பாக்குறான்?
நான் அங்க நான் இங்க காமிக்கிறேன், நீ உள்ள போய் காமி.
மாமா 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 காசு கொடு மாமா, டீ குடிக்கணும் மாமா.
நான் ஐயோ டீ குடிக்க காசு நான் எங்க?
மாமா ஒரு ரூபாய் கொடு மாமா, ஒரு ரூபாய் கொடு மாமா.
ஆ ஒரு ரூபா தானே?
ஆ மாமா
ம் ஆ இந்த உக்காந்துக்கிறாரு பாரு.
யார் வரா மாமா?
மூணாவது ஆள் அவர் தான் போ.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு உண்ணாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு உண்ணாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டி கேட்டதன்றி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதிலே நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு உண்ணாக.
அன்பாலே வளர்ந்து வந்து உனக்கு ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாள் பிரிவியில் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உனக்குள் ஒன்னாக. அன்பாலே வளர்ந்து வந்து உனக்கு கண்ணாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நீங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உனக்கு கண்ணாக. அன்பாலே வளர்ந்து வந்து உனக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உனக்கு கண்ணாக. அன்பாலே வளர்ந்து வந்து உனக்குள் ஒன்னாக. அன்பான தெய்வமே அப்துல் கலாம் தங்கமே, மீண்டும் மண்ணில் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வேண்டும். அன்பான தெய்வமே அப்துல் கலாம் தங்கமே, மீண்டும் மண்ணில் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வேண்டும். அன்பான தெய்வமே.
சொல்லுங்க ராஜா.
தத்துவத்தின் தலைமகனே தமிழ்நாட்டின் முதன் மகனே, தத்துவத்தின் தலைமகனே தமிழ்நாட்டின் முதன் மகனே, ஏவுகணை கண்டவரே மாணவரின் முதல்வரே.
என்னது சிரிச்சு நடப்பீங்க?
தத்துவத்தின் தலைமகனே, தமிழ்நாட்டின் முதன் மகனே, ஏவுகணை கண்டவரே, மாணவரின் முதல்வரே, மீண்டும் மண்ணில் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வேண்டும். மீண்டும் மண்ணில் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வேண்டும். உலகத்தை பாறையா, எங்கள் மனம் ஆடுதையா. அன்பான தெய்வமே, அப்துல் கலாம் தங்கமே, மீண்டும் மண்ணில் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வேண்டும். அன்பான தெய்வமே. ராமேஸ்வரம் நகரனிலே ராஜாவாய் நீ பிறந்தாய். ராமேஸ்வரம் நகர்தனிலே ராஜாவாய் நீ பிறந்தாய். எங்கள் வாழ்க்கை மலர வைக்க உன் வாழ்க்கை அர்ப்பணித்தாய். எந்த பிறவி எடுத்தாலும் உமக்கீடு ஆகாதையா. எந்த பிறவி எடுத்தாலும் உமக்கீடு ஆகாதையா. உன்னை எண்ணி வாடுதையா, தமிழ்நாடு கலங்குதையா. அன்பான தெய்வமே, அப்துல் கலாம் தங்கமே, மீண்டும் மண்ணில் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வேண்டும். அன்பான தெய்வமே.
மாமா செல்ல மாமா, எங்க போனாலும் நீ தான் தூக்குறாங்கிற.
ம் ரைட்டு.
ஆமா,
பேர் எங்க சுத்தினாலும் கட்சியில அங்க தானே வந்து நிக்கணும். ஏமா என்னத்துக்கு இதெல்லாம் துட்டியா காசா?
காசு கொடுத்தாங்க.
ஏய், இதை வச்சு நீ என்ன பண்ண போற?
நான் டீ குடிப்பேன், பிஸ்கட் வாங்குவேன், காக்லேட் வாங்கி சாப்பிடுவேன், நாஸ்டா பண்ணுவேன்.
சாக்லேட்டா? நாஷ்டா பண்ணுவியா? நீ கொடுத்தனா நான் டிஃபன் பண்ணுவேன்.
நீ வேணாம் வச்சுக்கோ.
வேணாமா? ஆ ஆ
என் புள்ள வேணும், என் புள்ள வேணும், என் பிள்ளைய வேணும்.
யாரு புள்ள? கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
இல்லை,
ஏய், கல்யாணம் ஆகலன்றா அப்புறம் பிள்ளை அங்க இருக்கான்.
நான் பெத்த பிள்ளைய காணுமே.
அடா பாய்ங்கோ, இந்த காலத்துல பைத்திய காட்சி கூட விட்டு வைக்கானுங்கப்பா.
என் செல்வமே, நீ எங்கடா இருக்க?
ஐயோ ஐயோ, ஏமா உன் குழந்தை யாருன்னா தூக்கி மாட்டாங்களா?
காண தூக்கி முடுக்கிறாங்க.
அதனால இது பைத்தியம் ஆயிட்டுக்குதாப்பா. ஏமா ராஜா, உன் குழந்தைய தூக்கி மாட்டான்னு கவலைப்படாதம்மா. உன் குழந்தை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கிறேன் நான். சரிதானா? குழந்தை இல்லைன்னா எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தாம்மா தெரியும். பிள்ளை இல்லாம மலடியா கூட இருந்தலாம், ஆனா பெற்று பெறாத மலடியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ராஜா, உன் பிள்ளை இல்லைன்னு கவலைப்படாதம்மா, நான் இருக்கிறேன். அப்பா நான் இருக்கிறேன்.
யாரா?
அப்பா நீ என் மகளா ஏத்துக்கிறமா?
அப்பாவா? அப்பா அப்பா அப்பா
மகளே மகளே மகளே. அம்மா, பெத்தாதான் பிள்ளை இல்லம்மா, நீ என் மகதாம்மா, கவலைப்படாத.
அப்பா
உனக்கு அப்பா கட்சிக்கிறாரு, வீட்டுல அம்மா இருக்கிறா. ஆ என்ன
அப்பா, நீ செத்துட்டுனா அந்த பணி எனக்கு தானே.
நான் எவ்வளவு பாசமா பேசிக்கிறேன் பனின்னு. ஏமா, நான் செத்துட்டா பனின்னு மட்டும் இல்ல, நான் வாங்கிக்கிற பதினேழு லட்சமும் உனக்கு தான்.
ஏப்பா, நீ சாக மாட்டேன். நீ நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும்.
பைத்தியத்திலையும் பைத்தியம், நீ காரிய பைத்தியம்.
என்ன காரியம் நடக்குமா மாமா?
பணம் ஒண்ணு எஸ்கேப் ஆகுறியா குழந்தை? என்ன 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 வீட்டுக்கு வந்தா அம்மா இருக்கிறா, சோறாக்கி வச்சுக்கிறா.
அப்பா, டாடி பையா டாடி பையா வீட்டுக்கு வந்தனா
வீட்டுக்கு வந்தா சோறு சோறு, குழம்பு குழம்பு, ரசம் ரசம், அப்பளம் அப்பளம், வடை வடை, பாயாசம் பாயாசம், பொரியல் பொரியல். என்ன சரியா?
அப்பா வீட்டுக்கு வந்த புள்ள கூட
என்ன ஏய் சனினா அப்பான்னு கூப்பிட்டு நானா புள்ள கொடுப்பேன்?
நல்லா தெரியாது. சரி வண்டியில போலாமா?
சரி அது பைத்தியம். சரி தரேன் வா போவோம்.
வண்டியில போலாமா?
போலாம்.
இது வண்டி வண்டி பெரிய புல்லட் வாங்கி தரேன்.
வண்டி வாங்கிக்கிறியா? புல்லட்டா?
ஆ இந்த புல்லட் தான்.
எது புல்லட்டியா? ஏய் இது புல்லட்டா? ஆமா புல்லட்டு தான்.
இது சீட்டு, இது மேல நீ உக்காந்துக்கோ.
ஆமா சீட்டு தான். அதே தான் ரைட்டு.
வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஆ ஸ்டார்ட் பண்ணுமா? ஸ்டார்ட் பண்ணு பட்டுனு.
போச்சு போச்சுடா போச்சு.
ஐயோ போச்சே பணம்.
அஞ்சு கிலோ அரிசி வாங்கல, ஐநூறு ரூபாய் வாங்கல, ஆறு லட்சம் வாங்கல. Operation success.
இதுக்கு மேல இருந்தானா இல்லைனா என்ன?
அதானே போனா என்ன போகலனா என்ன, ஆ வாங்கினா என்ன வாங்கலனா என்ன, போ.
வா போலாம். அம்மா கிட்ட போலாமா?